ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நகைக்கடன் வைக்க போகிறீங்களா? அப்போது குறைந்த வட்டியில் எந்த பேங்க்கில் வைக்கலாம் என்றதை பார்க்க போகிறீங்க. குறைந்த வட்டினா என்ன சார்? 4% 7% இருக்கிற குறைந்த வட்டியில் நீங்கள் வைக்கலாம். 4%னா 25 பைசாக்குள்ளே நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 33 பைசா, ஒரு ரூபாய்க்கும் கம்மியான வட்டியில் வைக்க போகிறீங்க. இது பர்சனல் லோனோட ரொம்ப கம்மியான வட்டி விகிதத்தில் வாங்க போகிறீங்க. இந்த நகைக்கடனை எந்த பேங்க்கில் வச்சா கிடைக்கும்? இதற்கு ப்ராசஸிங் சார்ஜுன்னு சொல்லுவாங்க, அந்த சார்ஜும் கிடையாது சொல்லியிருக்காங்க. இந்த வங்கி கடன் வாங்குறவங்களுக்கு ப்ராசஸிங் சார்ஜ் கிடையாது. எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும், தகுதியானவர்கள் யார் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் பேங்க் இருக்குது. இந்தியன் பேங்க் இந்த தகவல் எதற்காக நான் ஷேர் பண்ணேன்னா, இது எல்லாருக்கும் கிடைச்சா நல்லா இருக்குமே என்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து இந்தியன் பேங்க்குக்கு போயிருந்தேன். அங்கே விவசாய நகைக்கடன் திருவிழான்னு சொல்லிட்டு நடத்த ஒரு பேனர் வச்சுருந்தாங்க. இந்த பற்றிய தகவல் கேட்கலான்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே அப்ரைசர்னு சொல்லியிருப்பாங்க, அதாவது தங்க நகை மதிப்பீட்டாளர்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வங்கியிலுமே இருப்பாங்க. அவர்கிட்ட நான் போய் கேட்டேன், இது மாதிரி சார் இந்த தங்க நகை நகைக்கடன் திருவிழா என்னன்னு சார் அப்படின்னா, விவசாய நகைக்கடன் திருவிழான்னா என்ன சார்னு கேட்டேன். நீங்கள் வந்து ஒரு விவசாயம் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நகை கடன் கொடுக்குறோம் சார். அது வந்து 3 லட்சத்துக்குள்ளே இருந்ததுனாக்கா எந்த ஒரு அடமானம், அதாவது டாக்குமெண்ட்டும் தேவை, நீங்கள் விவசாயன்றதுக்கான டாக்குமெண்ட்டு தேவையில்லை. நீங்கள் 3 லட்சத்துக்கு மேலே நகை கடன் வைக்கணும்னா உங்களுக்கான சில டாக்குமெண்ட்டுகள் தேவை சார். சரி சார், நார்மல் கடனுக்கும் விவசாய கடனுக்கும் என்ன சார் வித்தியாசம்னு கேட்டதற்கு அவர் வந்து சொன்னது, நார்மல் கடன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஸ்டார்டிங்கு 9%லேருந்து 10% கிட்ட 12 அந்த ரேஞ்சில் வரும். நீங்கள் ஒரு 4% 25 பைசா 33 பைசாவில் வைக்கலாம். நீங்கள் சொல்கிறீங்களே சார் 9% 10% அது வந்து 83 பைசா அப்படியே டபுள் ஆகுது. இப்போ நீங்கள் 25 பைசாக்கு வைக்கிறது எப்படி இருக்குது, 80 பைசாக்கு வைக்கிறது எப்படி பாருங்கள், ரொம்ப 50 பைசா கிட்ட உங்களுக்கு மிச்சம் பண்ண முடியும். அதனால் இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விவசாய கடன் வாங்குறதுனால எனக்கு என்ன சார் நகை கடன் வாங்குறதுனால மத்திய அரசாங்கம் நகை கடன் தள்ளுபடி பண்ணாங்களா, விவசாய கடனுக்கு தான் தள்ளுபடி பண்ணாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா 3 லட்சத்துக்குள்ளே வைக்கிறவங்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகை கடன் வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியன் பேங்க்குக்கு போங்க. இங்கே விவசாய நகை கடன் வாங்கணும்னு சொல்லுங்கள். அதே போல் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லேயும் ஐஓபிலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தகவல் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7% வட்டி கொடுத்துருக்காங்க. இந்தியன் பேங்க்கில் மட்டும்தான் 4% கொடுத்துருக்காங்க. தனியார் வங்கி ஒரு சில வங்கிகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4% வட்டியில் நகைக்கடன் கொடுக்குறாங்க. இந்த விவசாய நகைக்கடனுக்கு நம்ம 3 லட்சத்துக்கு கீழே இருக்குதுன்னா எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் தேவையில்லை. நீங்கள் டைரெக்டாக நகையை வச்சு விவசாய நகைக்கடன்லாம் வைக்கணும் சார் சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஆதார் கார்டு, உங்களோட பேன் கார்டு, ஒரு உங்கள் அந்த வங்கியில் ஒரு வங்கி கணக்கு, உங்களுக்கான கணக்கு இருக்கணும், பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். அது இருந்ததுன்னா நகைக்கடன் வச்சுக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி நான் வந்து 3 லட்சத்துக்கு மேலே வாங்கணும் சார், எனக்கு வேணும் சார்ன்றவங்களுக்கு என்ன பண்ணுனாக்கா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்டா, சிட்டா, விவசாயிக்கான அட்டை இருக்கணும், கிசான் அட்டைன்னுவாங்க. அப்புறம் விவசாய அட்டை, நில சொத்து ரசீது கேட்டிருக்காங்க, டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்க, விற்பனையாளர் ஒப்பந்தம், அப்புறம் இப்போ கால்நடை சான்றிதழ் அட்டை, கால்நடை காப்பீட்டு அட்டை, மீனவர் அட்டை, இதில் எதனா ஒரு டாக்குமெண்ட் வச்சு நீங்கள் 3 லட்சத்துக்கு மேலே நீங்கள் கடன் வாங்கி கொள்ளலாம். இந்த கடன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசாங்கம் கொடுக்குற ஒரு சிறப்பு கடன் விவசாயிகளுக்கான, விவசாயம் பண்ணணுங்களுக்கு. இந்த 3 லட்சத்துக்குள்ளே வைக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக இந்த திட்டத்தில் பயன்பெறணுன்றதுக்காக ஷேர் பண்ணேன். குறைந்த வட்டியில் நீங்கள் நகைக்கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான திட்டம் தான் இது, விவசாய நகைக்கடன் திட்டம். இது அக்ரிகல்ச்சர் கோல்டு லோன் சொல்லுவாங்க. 4% 7% இருக்கும். எங்கள் பகுதியில் இந்தியன் பேங்க்கில் 4% சொல்லியிருக்காங்க, ஐஓபியில் 7% சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சிட்டி யூனியன் பேங்க்லேயும் 7% 8% சொல்லியிருக்காங்க. சவுத் இந்தியன் பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா 6% 7% வரைக்கும் கொடுக்குறாங்க விவசாய நகைக்கடன். இந்த மாதிரி எங்கள் சுற்று வட்டார பகுதியில் உள்ள பேங்க்கில் போய் நான் விசாரித்தேன். அவங்க சொன்ன வட்டி விகிதம் தான் இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நினைக்கிறேங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.